பாஸ்டர் நல்லா பிளான் பண்ணி தான் லாஸ்ட் வீக் ஷார்ட்டாக ப்ரீச் பண்ணுற ப்ரீச்சரை போட்டிருக்காரு. அஹ், ஆண்டவரை பிள்ளைகளுக்காக, நம்முடைய திருச்சபையின் பிள்ளைகளுக்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன்.
I want to praise God for all the children of uh, G B C.
ஆம், ஆண்டவர் வந்து க- கிருபையாக அஹ், பிள்ளைகள் நம்மளுக்கு ஆசீர்வாதமாக நம்மளுக்கு தருகிறார்.
God graciously gave uh, uh, children as a blessing to us.
Okay, செய்திக்கு போகிறதுக்கு முன்பாக ஒரு சில காரியங்களை சொல்லிவிட்டு நான் போகணும் விரும்புகிறேன்.
Uh, before going into message, I want to share a few things.
Okay, we are living in dark time. நம்ம இருளான அஹ், சூழ்நிலையில் ஒரு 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 நாட்களில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
So we are living in a dark times uh, uh, today.
அஹ், இரு- வெளிச்சத்திற்கும் இருளுக்கும் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது நம்ம அஹ், பார்க்க நேரிடும்.
There is a huge fight between light and darkness. One minute. One minute. I think your mic is not a cushion. Uh, can you increase?
Okay, fine. ஆவிக்குரிய யுத்தத்தில் இன்னைக்கு நம்ம வந்து பெற்றோர்களாகவும் இல்லாட்டி பிள்ளைகளாகவும் நாம் இன்னைக்கு காணப்படுகிறோம்.
Oh, as a family, as parents and children, we are engaged in spiritual war- warfare.
Okay, இன்னைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நம்ம இன்னைக்கு கிறிஸ்துவ குடும்பங்கள் போகுது. அது இல்லாமல் பிசாசு கிறிஸ்துவ குடும்பங்களை இன்னைக்கு வந்து அட்டாக் பண்ணி கொண்டிருக்கிறதை, அஹ், வீழ்த்தி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்குறோம்.
Especially we see nowadays that devil is or Satan is attacking Christian homes and family.
அஹ், பெற்றோருக்கு ஒரு பெரிய அஹ், பொறுப்பை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் பிள்ளைகளை வளர் வளர்க்கும்படியாக.
So God has given an important duty uh, for parents to raise their children in, uh, uh, in Christianity.
அதே மாதிரி பிள்ளைகள் வந்து பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியும் மாதிரி அ- அவங்கள வந்து ஆண்டவர் வந்து அவங்களை அவங்களையும் அஹ், வ- ஆண்டவர் வந்து வளர்க்கிறார்.
At the same time, God is raising children to obey their parents.
அஹ், ஒருத்தர் சொன்னார் இவ்வாறு, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பெ- பெ- பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவதில்லை, ஆனால் பெற்றோர்கள் தான் இன்னைக்கு பிள்ளைகளுக்கு கீழ்ப்படிந்து கொண்டிருக்கிற காலமாக இருக்குன்னு சொன்னார்.
Uh, someone said in contrast uh, to what we see in Ephesians six one that today's uh, parents are expected to obey children.
Okay, நான் இன்னைக்கு பிள்ளைகளை அஹ், வளர்ப்பதுன்னு சொல்லும்போது மிகவும் சவால் நிறைந்த ஒரு காரியமாக அது காணப்படுகிறது.
Raising a child is a very challenging thing today.
Okay, நான் பிள்ளைகளை பிள்ளைகள் இல்லாட்டி பிள்ளைகள் நினைக்கும் பொழுது அவங்கள ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோமா, இல்லைன்னா அவங்கள வந்து ஒரு ஒரு அஹ், நம்மளோட பாரமாக இருக்கிறோமா இருக்கிறதான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோமா?
When we, s-, when we say children, how do we look at them? Uh, whether we see them as a blessing or a burden.
Okay, அநேக நேரத்தில் பிள்ளைகள் வந்து நான் ஆசீர்வாதமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் வளர்ந்து வரும் பொழுது அஹ், அவங்க செய்கிற செயல்களினால அஹ், குடும்பத்துக்கு, அந்த பெற்றோர்களுக்கு முக்கியமாக அவங்க ஒரு பாரமாக மாறிவிடுகிறார்கள்.
Many times we children as, uh, we see children as a blessing, but as they grow, sometimes, uh, we consider them as a burden.
Okay, இன்னைக்கு பல காரணங்கள் உண்டு அதுக்கு. மிகமாக ஒன்றாவது காரணம் வந்து ஒரு காரணம் வந்து உலக இன்னைக்கு சூழ்நிலைகள் வந்து உலக க- அந்த கலாச்சாரம் வந்து பிள்ளைகளுடைய சிந்தையை மாற்றி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
There are many reasons for that. Uh, one is the worldly ideologies and the today's culture have influenced uh, the children.
Okay, எவ்வளோதான் நாம் பிள்ளைகளை அஹ், பாதுகாத்து வைத்திருந்தாலும் அவங்கள வெளி உலகத்துக்கு அவங்க வந்து எக்ஸ்போஸ் ஆகிறனால அவங்களுடைய சிந்தை வந்து இன்னைக்கு அஹ், பாதிக்கப்படுகிறது.
No matter how much we try to protect them, they are influenced by today's world and culture.
Okay, ரோம ரோமர் பத்திரிகை ரெ- பன்னெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் ஒரு நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன் எல்எல்டி அந்த டிரான்ஸ்லேஷனோட வாக்கியம் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அவ-
Uh, we see in Romans, uh, chapter twelve, verse two,
அது என்ன சொல்கிறதுனா, இந்த உல இந்த உலக பி- அஹ், கலாச்சாரங்களை நீங்கள் வந்து காப்பி அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அதை அந்த வசனம் வா சொல்கிறது.
it says, don't copy the behavior and customs of this world,
ஆனால் கடவுளை அஹ், உங்க வாழ்க்கையில் வந்து உங்களை மறுரூபப்படுத்தும்படியாக அவரை அனுமதியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு.
but let God transform you into a new person.
ஆஹ் நீ சிந்திக்கிற விதம் ஆஹ் கடவுள் அதை மாற்றட்டும். நீ சிந்திக்கிற விதம் உன்னோட அஹ், இந்த கலாச்சாரம் படி இல்லை, கடவுள் அதை மாற்றட்டும் சொல்லி அந்த வச அந்த வாக்கியம் சொல்கிறது.
The words portrays, let God change the way you think.
Okay, இன்னைக்கு யாரை நாம் வந்து பின்பற்றி வருகிறோம், இல்லை யாரை நாம் காப்பி எடுத்து கொண்டிருக்கிறோம் சொல்லி சிறு பிள்ளைகளாக வாலிபர்களாக நம்ம கேட்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
Today we need to question ourselves as young children and adults, uh, that whom are we imitating today?
Okay, இன்னைக்கு பெற்றோர்கள் வந்து ஒரு மாதிரியே இ- இல்லாதனால பிள்ளைகள் வந்து அவங்க பேரண்ட்ஸை காப்பி அடிக்க முடியாதபடி இருக்கிறது.
Today many parents are not in a good model to follow, so children, uh, even can't follow, imitate their parents.
Okay, அதனால தான் அநேக நேரத்தில் இணையதளத்தில் அவங்க வந்து சில செலிப்ரிட்டிஸை வந்து அவங்க இமிட்டேட் பண்ணுறதை நாம் பார்க்குறோம்.
So that's the reason we see children, um, get influenced by many celebrities from internet and imitate them.
Okay, இந்த சங்கீதத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாக ஒரு ஐந்து காரியத்தை சின்ன பிள்ளைங்களுக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். அது மேபி அது செய்தியாக ஒரு ஐந்து முக்கியமான காரியத்தை நீங்கள் வந்து ஞ- ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும்.
So before going into Psalms, uh, today's message, I want to say five important things to today, today's children.
Okay, இது எல்லாத்துக்கும் கூட பொருந்தும். முக்கியமாக பிள்ளைகள் இந்த வளர்ந்து வரும்போது இந்த ஐந்து காரியம். முதலாவது, ஆண்டவரை நேசிக்க நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள்.
Firstly, you should learn to love God.
Okay, மற்ற எந்த ஒரு சூழ்நிலைக்குள்ளே தள்ளப்பட்டாலும் கர்த்தரை அஹ், தனிப்பட்ட முறையில் நீங்கள் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
No matter whatever the situation is, you should personally love God.
Okay, ரெண்டாவதாக கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் நேசிக்கணும்.
Secondly, you should love God's word.
Okay, அஹ், கடவுளுடைய வார்த்தையை விரும்பி வாஞ்சித்து வாசிக்கிற படிக்கிற அஹ், பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் இன்னைக்கு தேவை.
With passion, you should learn and grow in God's word.
Okay, மூன்றாவதாக கடவுளுடைய சமூகத்தை நீங்கள் வந்து அஹ், வாஞ்சிக்கணும். You should love God's presence.
Thirdly, you should always seek and love God's presence.
Okay, நான்காவதாக கடவுளுடைய ஜனத்தை நீங்கள் நேசிக்கணும்.
Fourthly, you should always love God's people.
Okay, that means திருச்சபையாக இருக்கிற அஹ், கடவுளுடைய ஜனத்தை நீங்கள் நேசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
When we say God's people, it means the church, the believers.
Okay, கடைசியாக கடவுளுடைய வேலையை, கடவுளுடைய ஊழியத்தை நீங்கள் விரும்பணும்.
Uh, lastly, you should love God's work, God's mission.
Okay, இந்த ஐந்து காரியத்தை நீங்கள் நினைவு கூறுங்கள். அஹ், கடவுளை நேசிப்பதற்கும் அவருடைய வார்த்தையை நேசிப்பதற்கும் அவருடைய பிரசன்னம், அவருடைய ஜனம், ஆஹ், ஆண்டவருடைய வேலை.
So I request the children to remember these five things: to love God, love God's word, to love God's presence, uh, love God's people and God's work.
Okay, இந்த சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ரெண்டை நாம் வாசிக்க கேட்டோம். இல்லை, மூன்று நிலைமைகள், நம்முடைய இருதயத்தின் மூன்று நிலைமைகளை நான் சுருக்கமாக நான் சொல்லி அஹ், இது இதிலிருந்து நான் சொல்லவிருக்கிறேன்.
I want to talk about three conditions of our heart from Psalms one forty-two.
Okay, மூன்று வார்த்தைகளாக நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். அஹ், அழுகை, okay,
It can be remembered by three words. First is cry.
அப்புறம் பிரிசன், கட்டுகள்,
Second is prison.
அப்புறம் மூன்றாவதாக விடுதலை.
Third is freedom or set free.
Okay, இந்த மூன்று காரியத்தை இந்த சங்கீதத்தில் நாம் இன்னைக்கு அஹ், தியானிக்க இருக்கிறோம்.
We are going to meditate into these three aspects.
Okay, முதலாவது நம்முடைய அழுகைகள்.
Firstly, our cries.
Okay, நாம் அஹ், இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களும் ஏதாவது ஒரு காரியத்தை குறித்தோ இல்லாட்டி ஏதாவது ஒரு சூழ்நிலைகளை குறித்தோ அழுது கொண்டே தான் இருக்கிறோம்.
Eh, All of us who are in this world, we cry, uh, in either one of the situation.
Okay, அவர் சொன்னார், நம்ம பிறந்ததிலிருந்து சாவர வரைக்கும் ஆஹ், அழுகை நம்ம வாழ்க்கையில கூடவே இருக்கிறதுன்னு சொன்னார்.
So someone said that from womb, uh, from mother's womb to tomb, uh, when we die, we cry at all stages.
okay, சிறு பிள்ளைகள் வேறு பல காரணத்துக்காக நீங்கள் அழுகிறீங்க இல்லை, எந்தெந்த காரியத்துக்கெல்லாம் நீங்கள் அழுகிறீங்கன்னு சொல்லி சிந்தித்து பாருங்க.
So as children, we cry for various reasons. You can think of, think of some reasons, uh, for which you cry.
Okay, exams வருது, அதை குறித்து உங்களுக்கு அழுக வரலாம். இல்லைன்னா எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் அழுகலாம். இல்லாட்டி உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு ஏதாவது கேட்டதை நீங்கள் வாங்கி கொடுக்கலன்னு சொல்லி நீங்கள் அழுகலாம்.
Uh, there are many reasons, uh, children cry today, maybe because of exams, maybe because of not well, maybe because of things they don't get.
Okay, என் மூணு வயசு பெண் வந்து சின்ன பொ- கொ- அஹ் குழந்தை வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற டாக்டர் வந்து ஏதாவது ஒரு காரியத்தை நாங்கள் சொல்லிட்டா அஹ், ஏதாச்சும் ரூம் பக்கத்து ரூமில் போயிட்டு அழுக ஆரம்பிச்சிடறப்பலாம்.
So my, uh, three-year-old daughter, she goes under the bed and cry when we try to, uh, correct or be strict with her.
Okay, பெரிய பொண்ணு கூட வீட்டில் அழுதுட்டு தான் இருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன்றாம் தேதி அவரோட பிறந்த நாள், புதிய துணி போட்டு ஸ்கூலுக்கு போக முடிய முடியுமான்னு சொல்லி யோசிச்சுட்டு கூட அஹ், அழுது கொண்டு இருக்கிறதை நாங்கள் பார்க்குறோம்.
So even the, uh, my adult daughter, even she may cry because, uh, first is the birthday, so whether I can wear the new, uh, clothes and go to school.
Okay, நான், அஹ், ஏதாவது ஒரு க- நம் எதை குறித்து நீங்கள் இன்னைக்கு காலவேளையில் உங்களுடைய இருதயத்தின் நிலைமை எதை குறித்து எதை நினைத்து நீங்கள் அழுது கொண்டிருக்கீங்க, இல்லை எந்த கண்டிஷனில் இருக்கீங்கன்னு சொல்லி சிந்தித்து பாருங்கள்.
Uh, today, let's think like what, uh, when did you last cry concerning, uh, the condition of your heart?
Okay, மூன்று காரியத்தை இந்த சங்கீதத்திலிருந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். அஹ், முதலாவது முதல் வசனம் பார்க்கலாம். கர்த்தரை நோக்கி நான் சத்தமிட்டு கூப்பிடுகிறேன். ஓகே, கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு, I'm crying, சத்தமிட்டு, அது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆண்டவர் சமூகத்தில் வரும்பொழுது நான் சத்தமிட்டு அவரை நான் கூப்பிடுகிறேன்.
So firstly, uh, verse one, it says, I cry aloud with my voice to the Lord.
Okay, அது வந்து ஒரு நம்பிக்கையற்ற ஒரு அழுகையாக ரெண்டாம் வசனத்துல பார்க்கிறோம். அவருக்கு முன்பாக நான் எப்படி வரேன்? என்னோட சஞ்சலத்தை நான் ஊற்றுகிறேன்.
அப்புறம் என்னோட நெருக்கத்தை, ரெண்டு வார்த்தை பாருங்களேன், என் சஞ்சலம், என் நெருக்கத்தை நான் ஊற்றுகிறேன். My complaints இல்லை ஆண்டவர் சமூகத்தில்.
So we see in verse two, I pour out my complaint before him, and, uh, we see I tell my trouble before him.
Okay, எல்லாருக்கும், சின்ன பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஏதாவது ஒரு காரியம் இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருந்து கொண்டே தான் இருக்கிறது.
Not only small children, all of us who are present here, we have one or the other problem.
இல்லை, நம்ம மனிதர்களை நோக்கி அழுகிறதை காட்டிலும் தேவனிடத்தில் அந்த அழுகையை நாம் கொண்டு வருவோமானால் அது வந்து வேறு விதமாக ஆண்டவர் அதை நம்மளுக்கு உதவி செய்ய முடியும்.
Instead of crying or complaining to, uh, people or humans, we here, uh, like, uh, David, we need to bring our cries to God.
Okay, சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினஞ்சு, சிறு பிள்ளைகள் அதை எடுத்து வாசிப்பில்லைன்னா நல்லாயிருக்கும். Children can read. சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினேழு.
Someone from the children can read Psalms fifty-five verse seventeen. Sat, uh, can you read loud?
Okay, அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். நான் I'm crying unto him. என்னோட கம்ப்ளைண்ட்டை வந்து ஆண்டவர்கிட்ட மார்னிங், ஆஃப்டர்நூன் இல்லாட்டி நைட் அப்படின்னா எல்லா நேரத்துலையும் நான் ஆண்டவருக்கு நான் தெரிவிக்கிறேன்.
In Psalms fifty-five verse seventeen, it says, I am crying to God at all times and he is hearing me out.
Okay, சங்கீதம் பதிமூணில் கூட நீங்கள் பார்ப்பீங்கன்னால் எவ்வளோ நாள் ஆண்டவர் எவ்வளோ நாள் நான் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி, how long அப்படின்னு சொல்லி அந்த சங்கீதக்காரர் கேட்குறதை நம்ம பார்க்க முடியும்.
So in Psalms thirteen, even, uh, he he is questioning God, how long should I wait? Uh, like that, he is questioning God four times.
Okay, இந்த காலவேளையில் கூட நம்மளுக்கு அந்த விதமான ஒரு நம்பிக்கையற்ற நிலைமையில் இல்லாட்டி எந்த ஒரு நோக்கமும் இல்லாதபடி நம்மளுடைய இருதயம் நிறைந்திருக்கக்கூடும்.
So today, as we are seated here, maybe our heart also would have had that cry of despair.
Okay, எல்லா நேரத்துலையும் நம்ம சந்தோஷமாக இருப்பதில்லை. இல்லை, நம்ம வந்து சில நேரத்தில் உண்மையாலுமே இந்த இந்த சூழ்நிலைக்குள்ளாக நாம் தனி தள்ளப்படுகிறோம்.
Not all times we are happy, sometimes we are pushed into the same situation.
Okay, அடுத்ததாக அந்த சங்கீத என் ஆவி என்னிலே தியங்கும் போது நீர் என் என் பாதையை அறிந்திருக்கிறீர் அப்படின்னு சொல்லிட்டு நான் நடக்கிற வழியிலே மறைவாக எனக்கு கண்ணி வைத்தார்கள் அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரர் சொல்கிறார்.
So in verse four, he says, uh, look to the right and see, for there is no one who regards me. Uh, sorry. Yeah, in the way where I walk, they have hidden a trap for me.
Verse three. Okay, இது சங்கீ தாவீது அதுலாம் குகைக்குள்ளாக இருந்து இது எழுதியிருக்கக்கூடும் சொன்ன ஒரு வாக்கியங்கள். ஓகே, ஒன்று சாமுவேல் இருபத்தி ரெண்டு பின்னணியில் இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி இதை சொல்கிறார்கள்.
So the this psalm might have been written by David when he was hiding from Saul in one of the caves at Adullam.
Okay, அதோட அவருடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் பாருங்க, யோசித்து பாருங்க. நான்காம் வசனத்துல ரொம்ப கிளியரா சொல்றாரு, வலது புறமாய் கண்ணோக்கி பாரும், என்னை அறிவார் ஒருவரும் இல்லை அப்படின்னு சொல்கிறார்.
Look at the situation, uh, how he is writing this in verse four. Look to the right and see, for there is no one who regards me.
Okay, எனக்கு அடைக்கலம் இல்லாமல் போயிற்று, என் ஆத்துமாவை விசாரிப்போர் ஒருவரும் இல்லை அப்படின்னு சொல்கிறார்.
There is no escape for me, no one cares for my soul.
Okay, அவனை சுற்றி எத்தனையோ பேர் இருந்திருக்கலாம், இல்லை சில நல்ல சந்தோஷமான நாட்கள்லாம் இருந்துச்சு தாவீதுல. பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ளாக தள்ளும் பொழுது அஹ், அவனுடைய இருதயம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதான் வந்து அஹ், தனிமையில் இருக்கிற ஒரு இருதயத்தை அது காட்டுகிறது.
So we can see, uh, that he has been pushed to a situation that where he is facing loneliness.
Okay, இது வந்து ஏன் இதை பேசுகிறேன்னு சொல்லி யோசித்தேன்னா, இது சின்ன பிள்ளைகள் வந்து இன்னைக்கு அதிகமாக இந்த விதமான லோ தனிமைக்குள்ளாக இல்லாட்டி அழுத்தத்துக்குள்ளாக தள்ளப்படுகிறார்கள்.
Why I am, uh, specifically talking about this loneliness is that today's children, they are even, uh, facing or they are being, uh, pushed to a situation, uh, to loneliness.
okay, September மாதம் வந்து இந்த தற்கொலை பாதுகாப்பு நா- உலக தற்கொலை பாதுகாப்பு நாள்னு சொல்லி கருதப்படுகிறது.
Uh, September fourth is considered to, the whole month is considered, uh, to be, uh, suicide prevention,
September whole month ah World Suicide Prevention Day.
World Suicide Prevention Day.
Okay, அதில் அதோட கணக்கீடெல்லாம் பார்க்கும்பொழுது அதிகமான பிள்ளைகள் இல்லாட்டி வாலிபர்கள் வந்து தங்கள் வாழ்க்கையை வந்து முடித்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்ம பார்க்குறோம்.
When we see the, uh, numbers, we see more children or, uh, children who are in the age, uh, teenage, they, uh, commit suicide.
Okay, ஒரு இந்தியாவில் மட்டும் ஒரு ஒரு ஆண்டில் ஏழு லட்சம் பேர் தற்கொலையில் வந்து மாண்டு போகிறாங்கன்னு சொல்லி அந்த கணக்கு கணக்கு கணக்கெடுப்பு சொல்கிறது.
So the statistics says in India alone, almost seven lakh, uh, people, they commit, uh, suicide.
Okay, நம்ம தனிமையில் அப்படி போகும் பொழுது அஹ், நம்ம இன்னைக்கு கடவுளோட பிள்ளைகளுக்கு வந்து தேவன் தான் நம்மளோட ஆதரவாக இருக்கிறதுனால நம்ம வந்து இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லுவது என்னென்னா, யூ கடவுள்கிட்ட அழுகுங்க, கடவுள்கிட்ட போய் உங்களோட பிரச்சனையை சொல்லி அஹ், கண்ணீர் விடும்படியாக உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
So to the children, I request, when you are being lonely or when you are facing any distress, I am requesting you to cry out to the Lord.
Okay, இந்த நிலைமையை காட்டுகிற இன்னொரு சங்கீத வசனங்களையும் பார்ப்போம். சங்கீதம் நூற்றி ரெண்டாவது சங்கீதத்தில் இந்த நிலைமையை வந்து அங்கேயும் நம்ம பார்க்கலாம். கர்த்தாவே, நூற்றி ரெண்டாவது சங்கீதம் பாருங்க, நு- கர்- ஒன்றாவது வசனம் சொல்கிறது, கர்த்தாவே என் விண்ணப்பத்தை கேளும், என் கூப்பிடுதலை உம்மிடத்திலே நான் அஹ், வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார்.
So we can see a similar situation in Psalms one oh two, uh, verse one and two. Hear my prayer, O Lord, let my, let my cry for help come to you.
ஏ, அங்க அப்புறம் மூணு வசனம் சொல்றது, என் நாட்கள் வந்து எப்படியெல்லாம் இருக்கு பாரு ஆண்டவரே, புகை போல அது ஒளிந்து போகிறது, என் இருதயம் வந்து புல்லை போல வெட்டுண்டு அது உலர்ந்து போயிருக்கு, இல்லை என் பெருமூச்சின் அஹ், சத்தத்தினாலே என் எலும்புகள் வந்து எல்லாம் மாம்சத்தோடு அதை ஒட்டி கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி அஹ், அப்படியே ஒரு அது ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறதை நூற்றி ரெண்டாவது சங்கீதத்தில் பார்க்கலாம்.
So we see, uh, in verse, uh, Psalms, uh, one oh two verse three, for my days have been consumed in smoke, and my bones have been scorched like a hearth.
Okay, ஏழாவது வசனம் சொல்கிறது, நான் நித்திரை இல்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் ஒரு குருவியை போல இருக்கிறேன்.
So in verse seven, it says, I lie awake, I have become like a lonely bird on housetop.
Okay, maybe இந்த கால வேளையில் இந்த மாதிரி ஒரு தனிமைக்குள்ளாக ஆஹ், போய்க்கொண்டிருக்கிறவங்களை நோக்கி நான் சொல்லுறதுன்னா, தேவனிடத்தில் வாங்க. அஹ், அவரை நோக்கி உங்களோட உங்களோட அழுகைகள், உங்களோட கண்ணீர் அவருக்கு நேராக இருக்கட்டும்.
Maybe today morning I am calling uh, the people who are facing such kind of loneliness. Uh, I am requesting you to cry to God or come to God.
Okay, மூன்றாவதாக இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம்னா, மன அழுத்தத்தின் ஒரு அழுகையை நம்ம பார்க்கலாம். ஆறாம் வசனத்துல இவ்வாறு சொல்கிறார், என் கூக்குரலுக்கு செவி கொடும், நான் மிகவும் தாழ்த்தப்பட்டேன்.
Thirdly, we see a cry of a de- depressed heart. In verse six, it says, Give heed to my cry, for I am brought to, for I am brought very low.
Okay, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில், இல்லை கீழே தாழ்த்தப்பட்ட, இல்லாட்டி நான் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுகிற ஒரு நிலைமைக்கு நான் தள்ளப்படுகிறேன்.
I am being pushed to a very depressed uh, situation. I am being, I am in a very low state.
Okay, தாவீது வந்து நான் நான் நல்லா இருக்கிறேன் என்னோட அப்படி அந்த மாதிரி சூழ்நிலைக்குள்ளே போகும்போது கூட I'm fine, நான் எல்- எல்லாமே எனக்கு சரியாக இருக்குன்னு சொல்லி அவன் மறைத்து கொள்ளவில்லை. ஆனஸ்டாக ஆண்டவர் சமூகத்தில் அதை வந்து அவன் ஒப்புக்கொண்டு அதை சொல்வதை நாம் அறிக்கையாக நாம் பார்க்கிறோம்.
We see how David has been very honest, bringing his cry to the Lord.
Okay, இந்த கால வேளையில் எதை குறித்து அஹ், விஷயங்கள் பிரச்சனைகள் நம்ம இருந்தாலும் கட்டாயமாக ஒரு காரியத்தை குறித்து நம்ம எல்லாரும் அழுகணும். எதை குறித்துனா, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவங்களை குறித்து ஆண்டவர் சமூகத்தில் நாம் கட்டாயமாக அழுக வேண்டும்.
We, we may have lots of uh, troubles uh, that we go through each day, but we should always remember to come to God or cry to God uh, for our sins.
Okay, இந்த இந்த கண்டிஷனை கட்டாயம் நம்மளோட இருதயம் நம்ம எல்லாத்துக்குமே உண்டு. இல்லை, ஆண்டவரே நான் எவ்வளோ பாவியாக இருக்கேன், உமக்கு விரோதமான செயல்களை செய்து கொண்டிருக்கேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி நம்ம வந்து கதறி அழுது நம்ம பாவங்களை அறிக்கை செய்ய வேண்டும்.
So every day it is very important for us to realize how sinful we are and we need to confess to God.
Okay, ரெண்டாவதாக நம்முடைய போராட்டம். பிரிசன் சொல்லும்போது அது எதை ஃபிகரேட்டிவாக எதை சொல்லுதுன்னா, நம்முடைய போராட்டங்களை அது சொல்கிறது.
Secondly, uh, it talks about our struggles. Uh, uh, when, it's, when it says prison, it means our struggles.
Okay, இன்னைக்கு ஆம், அது ஒரு ஜெபமாக இந்த சங்கீதம் அதை அஹ், தாவீது எடுக்கிறார். ஆண்டவரே, இந்த போராட்டத்துக்குள்ள நான் போறேன், இதிலிருந்து என்னை விடுவியும் ஆண்டவரே, செட் மீ ஃப்ரீ அப்படின்னு சொல்லி அவன் ஏறெடுக்கிற ஒரு ஜெபமாக நம்ம அதை பார்க்கிறோம்.
So we see here David is uh, taking a prayer of freedom.
Okay, ஆறு ஏழு வசனங்களை நாம் பார்ப்போமானால், என் கூக்குரலுக்கு அதை செவி கொடும் ஆண்டவரே. நான் வந்து சும்மா அழுகிற ஆண்டவரே, நீ அது கா கேட்டு அதை மறக்கிற தேவன் இல்லை, எனக்கு நீ செவி கொடும், நான் மிகவும் தாழ்த்தப்பட்டேன் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அஹ், இஸ் கடவுள்கிட்ட வந்து அவன் கெஞ்சி கேட்கிறதை நாம் பார்க்கிறோம்.
We see how uh, David is bringing his cry to the Lord. Give heed to my cry, for I am brought very low.
Okay, அநேக நேரத்தில் நம்மளோட வாழ்க்கையும் அது மாதிரி தான் இருக்கு. நம்ம கேஜ்டாக இருக்கிற மாதிரி, இல்லாட்டி ஒரு பிரிசனில் இருக்கிற மாதிரி நம்ம ஒவ்வொருக்கும் ஒரு அனுபவத்தை ஆண்டவர் தருகிறார்.
So more, uh, at times we also face uh, in a similar situation where we are uh, caged to some uh, situations or some habits.
Okay.
ஆஹ் ரோமர் ஏழுல பவுல் வந்து பாவத்தோடு போராடி கொண்டு இருக்கிறத நம்மளுக்கு எல்லாம் தெரியும். அதில் சொல்கிறார், ஆஹ் பவுல் சொல்றார், நான் என் எப்ப எப்படிப்பட்ட நிர்பந்தமான ஒரு மனிதன் ஆண்டவரே, என்னை யார் விடுதலை ஆக்கக்கூடும்னு சொல்லி ஒரு கேள்வி அங்கே கேட்குறார்.
So in Romans uh, chapter seven, we see Paul is asking a question like, what a wretched man I am. Who can deliver me from this body of death?
Okay, அந்த கே நம்ம எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ஒரு போ- போராட்டத்தின் மத்தியில் அந்த கேள்விகள் வருகிறது.
So each one of us even have the similar question.
Okay, prison சொல்லும் பொழுது, ஸ்ட்ரகிள் சொல்லும்போது ந- ப- பலவிதமான பழக்கங்களுக்குள்ளாக நாம் தள்ளப்படுகிறோம். முக்கியமாக சில்ட்ரன் இல்லாட்டி வாலிபர்கள் வந்து பலவிதமான பாவ பழக்கத்துக்குள்ளாக நாம் தள்ளப்படுகிறோம்.
Prison, where it also means that we could be in chains or we may be addicted to some kind of habits. It may be phones or, or internet.
Okay, ஏசுவானவர் சொன்னார், எந்த எ- எதை பாவம் நீங்கள் செய்வீர்களானால் பாவத்துக்கு நீங்கள் அடிமையாக இருக்கீங்கன்னு சொல்லி அஹ், அஹ், யோ- யோவான் எட்டு முப்பத்தி நான்குல வாசிக்கிறோம்.
So we see Jesus say that e- everyone who sins is a slave to sin.
Okay, so பாவத்துக்கு நாம் அடிமையாக இருக்கிற இருக்கிறதை நாம் நினைத்து இந்த காலவேளையில் நம்ம ஜெபமாக ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே இதிலிருந்து என்னை விடுவியும் ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம்.
So we need to come to God in prayer that we, sh- we are, uh, God, I'm slave to sin, I want to be free.
Okay, நானும் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை என்ன கொடுத்துருக்காருன்னா, இந்த அழுகையிலேயே நம்மளை எப்பொழுதுமே நிரந்தரமாக வைக்க போகிறதில்ல ஆண்டவர். இல்லை, நிறைய நேரத்தில் நினைக்கிறோம், இதுலேருந்து என்ன நம்மளுக்கு மீட்பு இருக்கா, நமக்கு ஏதாவது ஒரு விடுதலை இருக்கான்னு சொல்லி அநேகர் வந்து கேட்கக்கூடும்.
So <clears throat> many of them, many of us would have a question like, will it continue? Will I be in the same pitiful state forever?
Okay, அதே அஹ், பவுல் அதை கேட்ட கேள்வி உடனே ரோமர் ஏழு இருபத்தி அஞ்சுல என்ன சொல்றார்? அஹ், தேவனாக இயேசு கிறிஸ்துக்கு அது ஸ்தோத்திரம், அவர் மூலமாக கொடுக்க கிடைக்கிற கிடைக்கிற ஜெயத்திற்காக ஆண்டவர் என்னை ஸ்தோத்திரிக்கிறேன்னு சொல்கிறார்.
So we see the same Paul, he is praising God uh, for the hope he is getting uh, by believing in God.
Okay, so இந்த போராட்டத்தின் மத்தியில் நம்ம செய்ய வேண்டியது ஒன்று, ஆண்டவரே நான் உம்மை நோக்கி கதறுகிறேன், எனக்கு இந்த விடுதலையை தாரும்னு சொல்லி நம்ம ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும்.
See, in, in midst of our struggles, we should always look unto God. We need to cry to Him for uh, uh, the freedom.
Okay, so இது இதை தான் இந்த சங்கீதம் ஆறு ஏழை பார்க்குறோம். ஏழாவது வசனம் ரொம்ப அழகாக முடிகிறது. நான் அதை சொல்லி இறுதியாக நம்முடைய நம்முடைய விடுதலை எப்படி இருக்குன்னு சொல்லி அங்கே பார்க்கக்கூடும்.
So we, I want to talk about verse seven that talks about our freedom.
Okay, நான் உன உமது நாமத்தை நான் துதிக்கும்படி. ஓகே, ஆனால் ஆரம்பிக்கும் போது பாருங்களேன், ரெண்டாம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனத்தை உ- சஞ்சலமும் நெருக்கத்தையும் சொல்ற தாவீது துதியுடன் முடிக்கிறதை பார்க்கிறோம்.
We see David is starting this psalm with complaint, and we see he's ending this psalm with a praise.
Okay, ஆண்டவர் நம்மளோட வாழ்க்கையில் அதான் ஒரு சாட்சியாக கொடுக்கிறார் இல்லை? அதே மாதிரி கட்டுகளிலே எப்பொழுதும் ஆண்டவர் நம்மளை வைத்திருப்பதில்லை. அதுலேருந்து ஒரு விடுதலையை கொடுத்து துதியினால நம்மளை நிரப்புகிறார்.
So we see how God is uh, changing our situation from struggle or from uh, prison to praise.
Okay, so இந்த இது ஒரு இது ஒரு இதான் சாட்சி, கிறிஸ்தவ சாட்சின்னு சொல்லும்போது ஆண்டவர் நமக்குள்ள நான் பர்ஃபெக்ட்னு சொல்லி நம்ம சொல்வதில்லை. ஆனால் அந்த போராட்டத்தின் மத்தியில் அந்த விடுதலை ஆண்டவர் எப்படி இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்மளுக்கு கொடுத்து ஜெயமான ஒரு வாழ்க்கையை நம்மளுக்கு தருகிறான்னு சொல்வது தான் கிறிஸ்துவ சாட்சி.
So this is Christian testimony, how we are struggling, uh, from our sinful state and how God is helping us, uh, to be free from that.
Okay, இங்கே அதான் பார்க்கணும். ஏழாம் வசனத்தில் என் ஆத்மாவை காவலுக்கு நீ நீக்கலாக்கி விடும் ஆண்டவரே, Lord you set me free அப்படின்னு சொல்லி ப்ளீட் பண்ணுறதை ஏழாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம்.
We see he's asking God to bring his soul out of prison.
Okay, அதனால தான் யோவான்ல யோவான்ல வாசிக்கிறோம், குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள்.
We see in John, if the Son sets you free, you will be free indeed.
Okay, விடுதலையோடு நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்கிறோமா, இல்லாட்டி ஏதாவது ஒரு பாவத்தோடு கூட இன்னைக்கு நம்ம போராடி கொண்டிருக்கிறோமா சொல்லி சிந்தித்து பார்ப்போம் இந்த காலவெளியில்.
Are we living our Christian life with this kind of freedom, or we st- or instead we are still having some kind of sin with us?
okay, சரி, நிறைய நேரத்தில் இந்த லோன்லினஸ்குள்ளாக போகிற ஒரு சூழ்நிலைன்னா நம்ம அதிக பாவத்துக்குள்ளாக நம்மளை தள்ளிவிடும்.
So many times when you're trying to go into the state of loneliness or isolation, it will automatically push, uh, will be pushed to a state where we'll do sin or commit sin.
Okay, so இந்த தனிமையில் வந்து நம்ம ஆண்டவர் விட்டு தூரமாக போகிற ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆண்டவருக்கு விரோதமான செயல்களை செய்வதற்கு பிசாசானவன் தூண்டும் போது அந்த அந்த லோ ஸ்டேட்டில் நம்ம வந்து அஹ், நிறைய காரியத்தை நம்ம ஈல்டு பண்ணிவிடுவோம்.
Automatically, when we are in this kind of isolation, we'll yield ourselves to sin.
So அதனால தான் நான் ஸ்டார்டிங்கே சொன்ன சின்ன பிள்ளைங்களுக்கு you should love God's people, இல்லை கடவுளுடைய ஜனத்தை நேசிக்கிறவர்களாக இருக்கணும்னு சொன்னேன்.
That's the reason I said in the beginning, uh, to the children that we need to love God's people.
Okay, இந்த மாதிரி சூழ்நிலைக்குள்ளாக போகும்பொழுது தேவ பிள்ளைகளுக்கு வந்து உதவி வந்து தேவ பிள்ளைகிட்ட இருந்து தான் வரும்.
So when, when children or people, when we are, when they are going into these kind of, uh, uh, an isolation, uh, the help they get is only from the God's people.
Okay, கடவுள் கட்டாயமாக உதவி செய்வார்.
Def-
அதுக்கப்புறமேல என்ன சொல்ல வரோம்னா, கடவுளுடைய ஜனம், God's people will always be a help to us.
uh, definitely God will always help you. At the same time, God's people also will help you to come out of it.
ஏன்னு சொல்லுங்க, ஏழாம் வசனம் பாருங்களேன், கடைசியாக சொல்ல நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார்.
We see e-, the second part of verse seven, the righteous will surround me.
Okay, நான்காம் வசனத்துல தான் பார்த்தோம், நான் தனிமையில் இருக்கிறேன், என்னை அறி என்னை யாருமே எனக்கு என்னை அறிஞ்சவங்க யாருமே இல்லை, ஒருவரும் இல்லைன்னு சொன்ன தாவீது இப்போ என்ன சொல்கிறார்? நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள்.
See how, uh, David is saying in verse four in contrast, like, look to the right and see, for there is no one who regards me.
Okay, நம்மளை குறித்தும் பிள்ளைகளை குறித்தும் தேவனுடைய சித்தம் என்ன தெரியுமா? தேவனுடைய சித்தம் நம்மளை பரிபூர்ணமாக நம்மளை விடுதலையாக்கி தேவ பிள்ளைகளோடு ஒரு ஐக்கியத்தை கொடுப்பது தான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது.
So God's will is always to set us free and have an, a healthy fellowship with God's people.
Okay, நம்ம இன்னைக்கு கேட்க வேண்டிய கேள்வி, இந்த அந்த பாவத்திலிருந்து நான் விடுதலை பெற்றுக்கிறேனா, இல்லைன்னா இந்த கிறிஸ்துவுக்குள்ளாக இந்த விடுதலையை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனா,
So the question we need to ask ourselves is, are, am I experiencing that kind of freedom, uh, from Christ?
இல்லை இன் இன்றைக்கும் அழுந்து கொண்டு அந்த கட்டுகளில் தான் நம்ம இருக்கிறோமான்னு சொல்லி கூட சிந்திக்கலாம்.
Or am I still bound, uh, to that chain?
Okay, இந்த கால வேளையில் அந்த விதமான ஒரு விடுதலையை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நம்மளுக்கு தருகிறார்.
Uh, today, uh, God is giving us that kind of freedom through, uh, His Son, Jesus Christ.
Okay, இப்போ இன்றைக்கி யாராவது வந்து உங்கள் உங்கள் கார் எப்படி இருக்குது பிரதர் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்கன்னா
So today, if someone comes and asks to me, what is the condition of your car?
கட்டாயமாக சொல்லுவேன், ரொம்ப பேட் கண்டிஷனில் இருக்குது,
Uh, definitely, I will tell them it is very bad.
அதுக்கு ஒரு வாஷ் தேவைப்படுது, அதுக்கு சில ரிப்பேர்ஸ் இருக்குதுன்னு சொல்லுவேன்.
I will tell them it needs a wash, it needs some service.
Okay, சில நேரத்தில் ஸ்டார்ட் கூட ஆகிறதில்ல.
Sometimes it doesn't start as well.
Okay, நிறைய நேரத்தில் நம்மளோட ஆவிக்குரிய நிலைமையும் அப்படி தான் இருக்குது.
Uh, at many, uh, many, many times, even our spiritual condition is the same.
Okay, ரொம்ப அழுக்கு நிறைந்ததாக இல்லாட்டி அங்கேயும் இங்குமாக டென்ட் ஐ ரிப்பேர் வேண்டிய வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம்.
Our spiritual, uh, life is damaged. It, it needs some cleaning.
So கடவுள் தான் அதை புதுப்பிக்க முடியும்.
Only God can renew it.
Okay, so இந்த கால வேளையில் எந்த விதமான அழுகையோடு நம்ம அமர்ந்திருக்கிறோமோ தேவனுக்கு தெரியும்.
So today morning, God knows what kind of, uh, so what state we are in.
Okay, let's அவரிடத்துல வந்து நம்ம சொல்லுவோம். அதுதான் இன்றைக்கி அப்ளிகேஷனாக நான் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன்.
So today's application is that we need to cry to the Lord.
Okay, நாம் நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலை ஆகும்படி, மேபி டிப்ரெஷன், லோன்லினஸ் எல்லாம் இருக்குது. பட் அது மத்தியில் எது முக்கியமாக நான் அழுகுன்னு சொன்னேன், நம்மளோட பாவத்தை குறித்து அழுகும் பொழுது ஆண்டவரே இதிலிருந்து என்னை விடுவின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாம்.
We may have depression or we may have some loneliness, but importantly, most importantly, we should cry unto the Lord for deliverance, uh, from our sin.
Maybe விடுதலை ஆக்கப்பட்டவர்கள் இன்னைக்கு வந்து ஆண்டவரே ஆண்டவரே thank you Lord, ஆண்டவரே எனக்காக நீ இந்த விடுதலையை கொடுத்துருக்கீங்களேன்னு சொல்லி ஆண்டவரை துதிச்சு ஆண்டவரை ஆராதனை செய்யும்படியாக நம்மளை அழைக்கிறார்.
Maybe people who have experienced those deliverance, He is calling you to thank and worship God.
பாருங்களேன், எப்படி பிரச்சனையோடு துக்கத்தோடு கூட ஆரம்பித்த சங்கீதம் முடிக்கும் பொழுது ஆண்டவருடைய நன்மைகளை நினைச்சி இல்லை, அவர் நீ நீர் எனக்கு நீர் தயவு செய்யும் பொழுது நீதிமா, காட்ஸ் குட்னஸை விட அதை முடிக்கிறார் பார்க்குறோம்.
So we see how this psalm started with a cry and, uh, distress. It is ending with praise.
Okay, நம்மளோட வாழ்க்கையும் அந்த மாதிரி மாற முடியும். ஆண்டவர் நம்மளுடைய அழுகையும் கண்ணீரையும் ஆண்டவர் மாற்றி பாவத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுத்து மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக நம்மளை மாற்ற முடியும்.
Even God can transform our lives. From our cries, He can change, uh, or change us to be a blessing to others.
இந்த கால வேளையில் நம் நம்மளை ஜீவ பலியாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். நம்மளுடைய கண்ணீர்களை அவருக்கு முன்பாக கொண்டு வருவோம்.
Let us submit our lives unto the Lord. Let us bring our cries to Him.
Okay, கண்ணில் மூடி நம்ம ஜெபிக்கலாம்.
Let's close our eyes and pray.
ஓகே, ஒரு நிமிடம் அஹ், உங்களுடைய இருதயத்தின் நிலைமை நீங்கள் நன்கு அறிந்திருக்கீங்க. ஸோ this இந்த காலவேளையில் அதை கொ- ஆண்டவருக்கு முன்பாக கொண்டு வாங்க.
Uh, for one minute, let's bring uh, the condition of our heart to the Lord.
Okay, அநேக நேரத்தில் நம்ம வந்து ஒரு மாய்மாலமான ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்கிறோம்.
Uh, many times we live a hypocrite life.
இல்லை, வெளியே நான் சந்தோஷமாக இருக்கிற போல் நம்ம காட்டிக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு தெரியும் நம்மளுடைய இருதயம், நம்மளுடைய சிந்தை ஆண்டவருக்கு தெரியும்.
We may tend to be happy outside, but God knows uh, what is in our heart.
இந்த கால வேளையில் நம்முடைய இருதயத்தின் நிலைமையை உணர்ந்தவர்களாக நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்வோம்.
Today, let's uh, truly confess our heart to the Lord.
ஆண்டவரே, என்னை நீர் இதிலிருந்து விடுவியும் ஆண்டவரே என்று சொல்லி நம்ம அவர்கிட்ட நம்ம மன்றாடுவோம்.
We'll ask God to free us, free us from the sin.
ஆண்டவரே, இந்த கட்டுகளிலிருந்து, இந்த எங்களோட குடும்பத்தில், எங்களுடைய என் தனிப்பட்ட முறையில் என்னோட வாழ்வில் இருக்கிற அந்த கட்டுகளிலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை நீர் தாரும்.
We'll ask God to free us from the chains that we are bound to.
ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகளையும் எங்களுடைய வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி.
We submit uh, the young uh, children into your hands.
இந்த அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள், அவங்களும் அவங்க சந்திக்கிற சோதனைகளிலிருந்து அவளை நீர் மீட்டுக்கொண்டு அவளை விடுவிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறோம்.
We pray that you will free them from the temptations, the troubles they face every day.
ஆண்டவரே, கிறிஸ்துவுக்குள்ளாக நாங்கள் அந்த விடுதலையை ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றுங்க.
Help us to experience the freedom uh, that we get uh, by following Christ.
உமக்கே எல்லா துதியும் நன்றி பலிகளையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் சுவாமி.
We want to uh, give praise and honor to your name alone, God.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே.
In Jesus' name we pray. Amen. Thank you.